ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த TNPSC Group4 பொது தமிழ் பாடம் எங்கிருந்து படிப்பதை பற்றி பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து GS பொது அறிவு அதுவும் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பொது தமிழ் பார்ப்போம். ஹெட்லைன் பார்த்திங்கன்னா தலைப்பு அழகு வந்து யூனிட்டு 1 to 7 என்னென்ன இருக்குது, அதுக்கு சம்மந்தமான தலைப்பு என்னென்ன, எத்தனை கேள்விகள் அதில் இடம்பெறுதுன்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பேஜ் பிரித்தெழுது சேர்த்தெழுதுகள் 6 to 12 என்னென்ன புக்கு கவர் ஆகுது, தமிழ் உள்ள பாடப்புத்தகமான தலைப்புக்கு ஏற்பன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்புறம் அந்த புணர்ச்சி விதிகள் பிலாங்ஸ் டு எங்கெங்கே கவர் ஆகுங்கிறத ஓல்டு புக்கு நியூ புக்கு வழியாக தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுமாதிரி தமிழில் ஒவ்வொரு ஹெட்லைனுக்கும் ஓல்டு புக்கு நியூ புக்கு எங்கெங்கே கவர் ஆகுங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்து சந்திப்பிழை பாருங்கள், லகர லகர வேறுபாடு, அடுத்து வேர்ச்சொல் அறிதல், வினா எழுத்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பொருள் தரும் பலை சொற்கள், அப்புறம் ஓரெழுத்து ஒரு மொழி புக்கில் எங்கெங்கே நியூ புக்கு ஓல்டு புக்கு எங்கெங்கே கவர் ஆகுது, அப்புறம் பொருந்தா சொல்லை கண்டறிதல், ஓல்டு புக்கு நியூ புக்கு எங்கெங்கே கவர் ஆகுதுங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. இப்படி ஒவ்வொரு யூனிட்டுக்குமே தனித்தனியாக செப்ரேட்டாக அழகாக கொடுத்துருக்காங்க. படிக்கிறதுக்கும் நம்ம ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இதை பார்த்து புக்கில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்தந்த நீங்கள் வச்சுருக்க அந்த பொதுத்தமிழ் புக்கை படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம படித்து எடுக்கிற அந்த 15 கேள்வி, இலக்கியம், தமிழறிஞரும் தமிழ் தொண்டும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா திருக்குறள், அதோட 15 கேள்வி அதில் இடம்பெறுது மொத்தமாக. இப்போ திருக்குறள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அதிகாரம், அந்த ஒழுக்க முறைமையிலேருந்து அப் டு 20 அதிகாரத்துக்கும் new book old book with page நம்பரோட தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. திருக்குறள் நல்லா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், எல்லா அப் டு அருளுடைமை வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இலக்கியம், நாலடியார், நான்மணிக்கடிகை, அப்புறம் பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திருக்கடிகை, மின்னா 40, சிறுபஞ்ச மூலம், அப்படி ஒவ்வொரு இலக்கியத்துக்கும் எந்தெந்த புக்கு நியூ புக்கு ஓல்டு புக்கில் எங்கெங்கே இருக்குன்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த தமிழ் தொன்மை, திராவிட மொழி தொடர்பான செய்திகள் எவ்வளோ யூனிட் பாருங்கள். தமிழ் புக்கில் நியூ புக்கு ஓல்டு புக்கில் எங்கே இருக்குமோ ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அடுத்து தமிழ் அறிஞர்கள் உவேசால ஆரம்பித்து அதுலேருந்து வீரமாமுனிவர், ஜியு போப்பு, பின்பக்கம் வந்து இந்த தமிழ் தொண்டு செய்த அவங்கள பற்றியும் பாவேந்தர், டிகேசி அப் டு நாமக்கல் கவிஞர் வரைக்கும் நியூ புக்கு ஓல்டு புக்கு அவங்கள பற்றி எங்கெங்கெல்லாம் இருக்கோ என்னென்ன கவர் ஆகுதோ அதை ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அப் டு 11th 12th சிறப்பு தமிழ், 11th 12th old Tamil எங்கெங்கே ஆகுதோ எல்லாமே டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. பொது தமிழ் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அடுத்து நம்ம GS பார்ப்போம். GS அதிகமாக யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. பொது அறிவியல், புவியியல் அப் டு அதில் எப்படி கொடுத்தாங்க அதேமாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்து எத்தனை அந்த கேள்வி இடம்பெறுங்க ஃபஸ்ட் பேஜில் தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் 1 to 6 வரைக்கும் இருக்குது. எத்தனை அந்த கேள்விகள் எல்லாமே தெளிவாக இருக்குது.
அடுத்து இந்த கேள்விங்களை தெளிவாக ஃப்ரண்ட் பேஜில் என்னென்ன இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் யூனிட் சயின்ஸு மொத்தம் 5 கேள்வி இடம்பெறுது. அந்த சயின்ஸு பார்த்திங்கன்னா அப் டு எந்தெந்த புக்கில் கவர் ஆகுதுங்க தெளிவாக. இதுவும் நியூ புக்கு ஓல்டு புக் வழியாக வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே new science book, old science book. இது மேக்ஸிமம் இந்த நியூ புக்கில் என்னென்ன கவர் ஆகுதோ அதை படித்தாலே போதும். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஓல்டு புக்கை தேடி அலைய வேணாம். ஏன்னா ஓல்டு புக்கும் இதுவும் சேம் கண்டென்ட் தான், எதுவும் மாற போகிறதில்ல. அடுத்து புவியியல் அதுமாரி வந்து கொடுத்துருக்காங்க. புவியியல் எங்கே நியூ புக்கு ஓல்டு புக்கு எங்கே கவர் ஆகுதோ அதை கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மெயின் யூனிட் 3 இதுதான் நம்ம அதிகமாக படிக்க ஆரம்பிப்போம். ஃபஸ்ட் யூனிட் சிந்து சமவெளி நாகரிகம், நியூ புக்கு ஓல்டு புக்கு எங்கே கவர் ஆகுதோ எல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து குப்தர்கள், அடுத்து டெல்லி சுல்தான், அதுமாதிரி ஒன் பை ஒன்னாக லைனாக கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு, அந்த இதில் அந்த என்னென்ன கவர் ஆகுதோ அந்த யூனிட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த சப்டைட்டில் முகலாயர், மராத்தியர்கள், விஜயநகர பாமணி அரசு. அடுத்து பாருங்கள், அடுத்து வந்து இந்தியாவின் பண்பாட்டில் வேற்றுமையில் ஒற்றுமை. இது புக்கில் எங்கெங்கே சோசியல் சயின்ஸில் கவர் ஆகுதோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. எத்திக்ஸ் உள்பட எத்திக்ஸ் புக் வரைக்கும் ஒரு 12th 11th ethics book வரைக்கும் ஜிஎஸ்சில் எங்கெங்கே கவர் ஆகுதோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து ஐஎன்எம் தேசிய மறுமலர்ச்சி எங்கெங்கே கவர் ஆகுது, ஆங்கிலேயருக்கான தொடக்க கால கிளர்ச்சிகள் எங்கெங்கே கவர் ஆகுது எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ், அது வந்து 12th new book old book எத்திக்ஸில் எங்கே கவர் ஆகுதோ தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலைவர் ஒருவர், அந்த குறிப்பிட்ட தலைவர் அவங்க எங்கெங்கே இருக்கோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து அரசியலமைப்பு, இதில் 20 கேள்வி நினைக்கிறேன். இந்தியன் பாலிட்டியும் பார்த்திங்கன்னா எந்தெந்த புக்கு அந்த சப்டைட்டில் வழியாக எங்கெங்கே கவர் ஆகுதோ டீட்டெயிலாக வித் எக்ஸ்பிளைனோட கொடுத்துருக்காங்க. இது படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த யூனிட் இந்திய ஆட்சியில் தான் போய்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் இந்திய பொருளாதாரம் வந்துருச்சு. இந்திய பொருளாதாரமும் கிட்டத்தட்ட 20 கொஸ்டின் இந்திய பொருளாதாரத்தை தமிழ்நாடு சார்ந்து இந்திய பொருளாதாரம் தமிழ்நாடு பார்வையில் என்னென்ன கவர் ஆகுதோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு வரலாறு, பண்பாடு மற்றும் அரசியல் இயக்கங்களை பற்றி கொடுத்துருக்காங்க. இது நியூ புக்கு ஓல்டு புக்கு என்னென்னங்க கவர் ஆகுதோ எத்திக்ஸு அந்த பேசிக்கில் எங்கெங்கே கவர் ஆகுதோ எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். And back side up to கடைசி வரைக்கும் என்னென்ன சப்ஜெக்ட் வைஸாக இருக்கோ, விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்கு, தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்த இயக்கங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு வேர் டு ஸ்டடியும் சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமியில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க அகாடமிக்கு போனப்போ வந்து கொடுத்தாங்க. இது பப்ளிக்காக அவங்களோட வெப்சைட்டில் அவங்க அஃபிஷியல் யூடியூப் சேனல்லே இது கொடுக்கல. ஸோ இந்த ரெண்டு வேர் டு ஸ்டடியோட பிடிஎஃபை நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்காக கொடுக்குறேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி ப்ரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.